இங்க இருக்கக்கூடிய சாமி வந்து கருப்பேன் கருப்பேன் கருப்பேன். நீங்க ஆரம்பத்துல ஒரு விஷயம் பேசுனீங்க, கருப்பனாலும் கருப்பே 18ஆம் படி கருப்பே அப்படின்னு சொல்லி பேசுனீங்க.
ஆமா ஆமா, அது சொல்லிட்டோமே. ஆமா சரிங்க.
நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். கருப்பன் முதன் முதலில் உருவான வரலாறு எப்படியா? அதை பேசணும்ல.
இந்த ஆரம்பிச்சிட்டே இல்லை.
அதெல்லாம் என்ன ஆரம்பிக்கிறது? கருப்பு எப்படி வந்தாரு?
ஏம்மா இது தேவையாப்ப?
இது தேவையான சம்பளம் சும்மா கிடையாது. சொல்லுங்க நீங்க.
நான் தானம்மா அது கிடைச்சேன்.
நீங்க சொல்லுங்க ஐயா, ஐயா சொல்லுங்கய்யா,
சரிங்க ஐயா, சொல்றது தானே வந்திருக்கேன்.
சொல்லுங்கய்யா,
அன்பா கேட்டால் சொல்லிடுவேன். அதுத்தானே சொல்கிறேன், சொல்லிடுவேன். அதே அன்பா கேட்டால் சொல்லிடுவேன்.
சொல்லுங்க.
நிறைய கிடக்கு. இது தொடர் விளக்கானாலும் தூண்டுகோல் வேணும் இல்லையா?
நிறைய கிடக்குன்னா அள்ளிட்டு வாங்க போய்.
அப்படி தூண்டி விட்டா விளக்கு எப்படி எரியும் இல்லையா?
எங்கேயோ நிறைய கிடக்கு.
அது மாதிரி.
விளக்குன்னு ஒண்ணு இருந்தா தூண்டுகோல்னு ஒண்ணு இருக்கணும்.
ஆமா, அது மாதிரி நீங்க தூண்டி விட்டுருக்கீங்க,
அதுலயே தூண்டி ரொம்ப தூண்டி விட்டோம்னா வேற மாதிரி போயிடும்.
அணைக்கணும் இல்லையா?
உங்க நினப்பு பொழப்ப கெடுத்துரும். அணைக்கிறது.
எதுக்குங்க? கருப்பன் எப்படி வந்தார்? ஏன்னா சீதையாகப்பட்டவள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றாள். அப்ப ஸ்ரீராமன் என்ன பண்றாரு அப்படின்னா, சீதையை போய் காட்டுல விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி லட்சுமணன் சொல்லி அனுப்பி வச்சுறாரு. நிறைமாத கர்ப்பிணியோட சீதையை காட்டுக்கு அனுப்பி விடுகிறார்கள். அந்த கானகத்திலே வால்மீகி முனிவராகப்பட்டவர் இருக்கின்றார். அந்த வால்மீகி முனிவருடைய ஆசிரமத்திலே சீதையாகப்பட்டவள் பாதுகாப்பாக இருக்கின்றாள். அங்கே அவளுக்கு குழந்தை பிறக்கின்றது, ஒரு அழகான ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தைக்கு லவன் அப்படிங்கிற பெயரிட்டு சீரடும் சிறப்போடு வளர்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு நாள் தண்ணி எடுக்க போகணும் ஆத்துக்கு. அப்ப இவர் நிஷ்டையில் இருக்கின்றார் வால்மீகி முனிவராகப்பட்டவர். அப்ப சீதா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த குழந்தையை கொண்டு வந்து ஒரு தொட்டில போட்டு, சுவாமி நான் நீர் எடுக்க போறேன் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். சொன்ன விஷயம் அவருடைய காதுல கேட்டுச்சு. யாருக்கு? அந்த முனிவருக்கு. சீதை போனவங்க என்ன பண்ணாங்க, அதான் சொல்லுவாங்க பெத்த மனம் பித்த பிள்ளை மனம் கல் அப்படின்வாங்க. அந்த தாய் பாசத்தின் காரணமாக முனிவர் நிச்சயம் இருக்கின்றார்.
ஏன்னா காட்டு இருக்கக்கூடியது கானகம்.
கானகம் ஏதாவது மிருகங்கள் வந்து அந்த குழந்தையை அடிச்சுட்டு போயிருமோ என்னமோ ஏதோ அப்படிங்கிற,
கானகத்துல தவ இவர் வேற வால்மீகி முனிவராகப்பட்டவர் தவ நிலையில இருக்காரு, தவகோலத்துல இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது மிருகங்கள் எது நம்ம பிள்ளை எது என்ன பண்ணிருமோ.
ஆமா என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி அந்த பெத்த மனசாகப்பட்டதை கேட்காம திரும்ப ஓடி வந்து குழந்தைய தூக்கிட்டு போயிடுறா. இது தூக்கிட்டு போன விஷயம் அந்த முனிவருக்கு தெரியாது. கண் விழித்து பார்க்கின்றார், தொட்டில்ல குழந்தை இல்லை. ஆஹா, சீதா பிராட்டி போகும்போதே ஒரு குழந்தையை பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு போனாலே அவன் வந்து கேட்டா நம்ம என்ன சொல்வது அப்படின்னு சொல்லி முனிவராகப்பட்டவர் பதட்டத்தில் என்ன செஞ்சாரு, சரி அவ வருவதற்குள்ள ஒரு குழந்தையை உற்பத்தி ஆக்கி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு புல்லை எடுத்தார்.
தர்பப்புல் தர்பப்புல் தர்பப்புல்.
தர்ப்ப புல். அந்த புல்லுக்கு வந்து குஜம் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. அந்த தர்ப்ப புல்லை எடுத்து மந்திர உச்சாரணம் பண்ணி அந்த தொட்டில்ல போட்டார். அங்க ஒரு அழகான ஆண் குழந்தை வந்துருச்சு.
சரி, இந்த குழந்தை உற்பத்தி ஆனோடனே தண்ணி எடுக்க போன சீதை குழந்தையோட இடுப்புல குழந்தைய கொண்டுட்டு வர்றான். இதை பார்க்கிறார் முனிவராகப்பட்டவர். அப்ப சீதைக்கு என்ன இங்க ஒரு குழந்தை இருக்கு, என்ன காரணம் அப்படின்னு. அப்ப அவர் சொன்னார், அம்மா நீ தொட்டில குழந்தை போட்டு போனது சொன்னது என்னுடைய காதலை கேட்டுச்சு, நான் கண் விழித்து பார்த்தேன் குழந்தை இல்லை, அதனால உன்னுடைய மனசு ஏதாவது பதட்டப்பட்டுரும் சங்கடப்பட்டுடும் அப்படிங்கிற காரணத்துக்காக உன்னிடம் ஒரு குழந்தையை ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நான் தர்ப்ப புல்லை எடுத்து ஒரு மந்திர உச்சாரணம் பண்ண குழந்தை உருவாயிருச்சு அப்படி சொல்லி, சரிம்மா இந்த குழந்தைய வச்சு வளர்த்துக்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையும் கொடுக்கின்றார்.
நடந்த விஷயத்த சொல்றாரு. அப்படியே
அந்த குழந்தைக்கு குஜன் அப்படிங்கிற பெயரிட்டு லவனையும் குஜனையும் சீதா பிராட்டியாகப்பட்டு வளர்த்து வருகின்றாள். ஒரு நாள் ஸ்ரீராமனாகப்பட்டவர் இங்கே வருகின்றார். இந்த குழந்தைகளை பார்க்கின்றார். உண்மையிலே இரண்டு குழந்தைகள் நம்ம குழந்தைகளா?
ராமன் தான் வந்து பாக்குறாரு.
ராமர் கேட்கிறார்.
நம்மளுடைய புள்ள ஒரே புள்ள தானே, லவன் மட்டும் தானே. ஆனா இரண்டு குழந்தையுமே ஒரே முகமாவே இருக்காங்களே, இதுல யாரு நம்ம புள்ள எப்படி கண்டுபிடிக்கிறது?
அப்ப கேட்கும் பொழுது அப்படி சொல்லி ஸ்ரீராமன் கேட்கும் பொழுது சீதா அவர் ரெண்டு பிள்ளை நம்ம பிள்ளை தான், ஏன்னா தாய் உள்ளம் அல்லவா, ரெண்டுமே நம்ம குழந்தை தான், இதையும் விட்டு கொடுக்க முடியாது, அதையும் விட்டு கொடுக்க முடியாது, ரெண்டும் ரெண்டு கண்ணை போன்றது. அப்ப நம்ம குழந்தை தான் அப்படி சொன்னா கிடையாது, நான் விட மாட்டேன், எங்க சோதனை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நெருப்பை மூட்டி இந்த நெருப்பிலிருந்து யார் வெளிவருகின்றார்கள், எந்தவித சேதாரமும் இல்லாமல் வெளிவருகிறார்களோ அவர்கள் தான் நம்ம பிள்ளை அப்படின்னு ஸ்ரீராமன் என்ன பண்ணாரு, அக்னியை மூட்டினார்.
உயிரோட உயிரோட வெளிவர்றாங்களா?
அங்கிருந்து முதலில் லவன் அந்த நெருப்புல இறங்கி மீண்டு வந்தான். எந்தவித காயமும் எந்தவித உடம்புல சேதாரமும் வெளியில வந்தான். அதன் பிறகு குஜராகப்பட்டவன் லவன் முதல்ல இறங்கி வந்துட்டான்.
லவன் லவன் லவனா
அதற்கடுத்து குஜன் வருகின்றான். குஜனாகப்பட்டவன் நெருப்புல இறங்கி வரும் பொழுது கரிய நிற மேனியாக எரிந்து சாம்பல் நிறமாக வெளியில் வருகின்றான்.
உடம்பு முழுவதும் கருப்பானதுனாலதான் கருப்பு.
அப்ப உடம்பு முழுவதும் கருப்பாக இருந்த காரணத்தினாலே இன்று முதல் நெருப்பிலிருந்து கருப்பு நிறமாக கரிய நிற மேனியாக வெளிவந்த காரணத்தினாலே இன்று முதல் இந்த உலகத்தை காக்கக்கூடிய கருப்பனாக காவல் தெய்வமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அன்னைக்கு ஸ்ரீராமராகப்பட்டவர் அருள் கொடுத்தார். அதனாலதான் ஊரை காக்கக்கூடிய தெய்வமாக காவல் தெய்வமாக கருப்பன் இருக்கின்றான். இதுதான் அதற்குரிய காரணம்.
ஆக.